ஓம் காளி சரணம். மண்ணூர் கூட்டுரோடு சந்திப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயத்தில் பூஜையில் சொல்லப்படும் மூலமந்திரங்கள். ஆதிபராசக்தி மூலமந்திரம். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. மண்ணூர் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் மூலமந்திரம். ஓம் மகாகாளியே தில்லை காளியே, ஓம் மகாகாளியே ஓங்கார தேவியே, ஓம் மகாகாளியே மண்ணூர் அரசியே, ஓம் மகாகாளியே ஓம் விநாயகா, ஓம் மகாகாளியே ஓம் காமாட்சியே, ஓம் மகாகாளியே ஓம் சிவசக்தியே. மண்ணூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் அவர்கள் குரு போற்றி. ஓம் காளிதாசா போற்றியோம். ஓம் குருவே போற்றியோம். ஓம் காளியின் மகனே போற்றியோம். ஓம் அருள் தருபவரே போற்றியோம். ஓம் பக்தர்கள் அன்பே போற்றியோம். ஓம் பக்தர்கள் அறிவே போற்றியோம். ஓம் ஒளியே போற்றியோம். ஓம் ஆனந்த பாலகா போற்றியோம்.
உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சிடுதல் முறையோ அம்மா? கண்ணீரை துடைத்தி விட ஓடிவா அம்மா. காத்திரு.